காத்து கருப்பு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? பயப்படுவாங்க.
ஆமா,
உலகத்துல வந்து ஒரு பயப்படுற விஷயத்த நான் சிரிக்க வைக்கணும்னு நினைச்சேன்.
சிரிப்பு
இப்ப போய் காத்து கருப்புன்னு சொல்லி பாருங்க, அவனா அப்படின்ட்டு சொல்லும் போதே சிரிப்பாங்க.
சிரிப்பு.
அந்த பைத்தியக்காரனா அப்படின்ட்டு சிரிப்பாங்க.
சிம்பிளா சொன்னா மத்தவங்களை ஹர்ட் பண்ணி கலாச்சி நீங்க வந்து சிரிக்க வைக்கிறதுன்றது எந்த வகையில நியாயமாப்படுது?
அது எந்த வகையில பார்த்தாலும் நியாயமா தான் படுது.
கலை காதலிச்ச அனுபவம் என்ன இருக்கா?
காதலிச்ச அனுபவம் அதெல்லாம் நிறையா
லிஸ்ட் பெருசா போகும் போலயே.
கோமாளித்தனமா பண்ணிட்டு நானே சிரிப்பேன். எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணிட்டு என் வீடியோ பார்த்து நானே சிரிச்சுட்டு இருப்பேன்.
இப்படி அளவுக்கு அதிகமா பண்றதுக்கான காரணங்கள் என்னவா இருக்குன்றது நீங்க சொல்றீங்க. இப்போ இதெல்லாம் இருக்கு,
காரணம் என்னங்க? காரணம் வந்து வியூஸ் ஆகணும், அது மூலியமா நமக்கு பணம் சம்பாதிக்கணும், அதுதான் காரணம்.
கரெக்ட். இப்போ பணம் கொடுத்தா என்ன வேணா செய்வீங்களா? கலை
பணம் கொடுத்தா நான் என்ன
வந்து உட்கார ஒரு பவ்யமா உட்காடுறீங்க வீடியோல. அது அது போற காலகட்டம், அந்த வீடியோ போக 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 உங்களுடைய நடை, உடை, பாவனங்கள், பேச்சு எல்லாமே மாறுதுல.
அப்படி இல்லைங்க. நான் வந்து மரியாதை கொடுத்ததும் கொடுக்காததும் அவங்கள, அதை அவங்க தான் கேட்கணும், நீங்க கேட்கக்கூடாதுல்ல.
ஒரு பொதுமக்களா ஒரு ஆடியன்ஸ்ல இருந்து கேட்கும் போது அது எப்படி நீங்க கேட்கலாம் அப்படின்ற கேட்கிற உரிமை இன்னைக்கு இருக்கு எல்லாருக்குமே. கேட்டு கேட்டு தானே வளர்ந்துட்டு இருக்கோம்.
அதை நான் அவங்கள்ட்டே பர்மிஷன் வாங்கி கேட்டேன்னு சொன்னா நீங்க என்ன மூடிட்டு போயிருவீங்களா?
அப்படி
நான் ஒன்று சொல்லட்டுங்களா? மீடியாவுக்கு இருக்காதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட என் மேலே இது இருக்குது தெரியுங்களா? எத்தனை பிரச்சனை என் மேலே இருக்குது தெரியுங்களா? நாலு டிக்டாக்கு முன்னாடி எத்தனை பிரச்சனை, எத்தனை ஸ்டேஷனில் என் பேர் பேர் இருக்குது தெரியுங்களா?
Thangam Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு செலிபிரிட்டி இருக்காரு. இவரை வந்து நம்ம எப்படி இன்ட்ரோடக்ஷன் பண்றது அப்படின்றத நான் ஒரு ஒரு வாரமா பிளான் பண்ணேன். ஏன்னா வந்து எந்த செலிபிரிட்டி பா இவர் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இன்ஸ்டா, யூடியூப், அதுக்கு முன்னாடி இந்த டிக்டாக், டப் ஸ்மாஷ், இந்த காலகட்டத்தில இருந்தே மீடியாவோட நெருங்கிய தொடர்புல இருக்கும் நம்ம மீடியா செலிபிரிட்டி kathu karuppu kalai. Kathu karuppu kalai. கலை அப்படின்றது உங்க வீட்டுல வச்ச பேரா இருக்கும். காத்து கருப்பு அதோடைய பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
காத்து கருப்பு அந்த பேரில் பார்த்தீங்கன்னா, நான் அந்த பேர் மட்டும்தான் ஒரு பெருசாக பார்க்குறேன். ஏன்னா எ என்கிட்ட வேறு எதுவுமே பெருசாக என்கிட்ட வேறு எதுவும் இல்லை. நான் ஒரு விஷயத்த நம்புகிறதும் அந்த பேர் தான். எல்லாமே எனக்கு பேர் மட்டும்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்ட் சப்போர்ட்டு கிடையாது, எனக்கு அழகும் கிடையாது, கலரும் கிடையாது, அழகும் கிடையாது, அறிவும் கிடையாது, என்கிட்ட எதுவுமே கிடையாது. அப்போது அந்த பேர் வந்து அமைஞ்சிருச்சு. அது வச்சதுனால அந்த பேரை மட்டும் நான் அந்த இப்படி ஒரு பேர் வச்சுட்டோம், ஒரு ஒரு மாசான பேராக இரு அப்படின்னு நானே நம்பிப்பேன். இது நமக்கான பேர் மட்டும்தான். அப்போ வந்து அந்த பேருக்காக தான் நம்ம உழைக்கணுங்கிறதுனால அந்த பேருக்காக தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டே வருவேன்.
அந்த மாசான காத்து கருப்பு அப்படின்ற பேருக்காக பல மாதங்கள் பல வருடங்கள் உழைச்சிருக்கீங்க.
ஏன் ஆமாங்க. ஏ ஏன்னு கேட்டிங்கன்னா, அது த நான் மற்றவங்கள ம ம யாரையும் நான் அது சொல்லலை.
ம்.
இருந்தாலும் எந்த பேர் எடுத்தாலுமே உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. இந்த பேரில் பத்தாயிரம் பேர், இந்த பேரில் ஐயாயிரம் பேர் அப்படின்னு இருக்கும். ஆனால் kathu karuppu kalaiங்கிற பேரில் யாருமே இருக்கவே மாட்டாங்க. இப்போ போயிட்டு ஒரு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு நீங்கள் பாட்டு கன்னியாகுமா கன்னியாகுமரியில் போயிட்டு kathu karuppu kalai அப்படின்னா உங்கள் ஊருக்காரனா? அப்போ அப்படிலாம் கிடையாது. kathu karuppu kalaiனா ஒரே ஆள், அவன் ஒருத்தன் தான்.
ஒருத்தன் தான் உலக நாயகன் கமலஹாசன் மாதிரி kathu karuppu kalai அப்படியா?
இல்ல இல்லைங்க. நான் அப்படியே அப்படி அவ ஆ இல்லை இல்லை நான் பட்டத்தை சொல்லலைங்க.
இல்ல, அவரும் உலகநாயகன் ஒருத்தர் தாங்க, சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தாங்க.
பட்
ஏன் சொல்றேன், அடையாளத்துக்காக நம்மள எப்பவுமே நினைவு கூட்டுற ஒரு பெயரா அது தொடர்ச்சியாவே வந்துட்டு இருக்குல்ல.
ஆமாம், அது எப்படி சொல்கிறதுன்னா, நான் பேருக்காக மட்டும் சொல்கிறேன்.
ம் ம்
பேர் அப்படிங்கிற நேம் மட்டும்.
இது எப்படி இருக்குன்னா, இன்ஸ்டாகுள்ள போனா யூசர் நேம் அவைலபிள்னே வந்துருது போ, எல்லா பேரும் போட்டாலும் இந்த பேர் போட்டா it's okay அப்படின்ற மாதிரி ஆரம்ப காலகட்டத்துல. ஏன்னா நிறைய பேர்ல இருப்பாங்கல்ல, அப்போ உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் நீங்க கிரியேட் பண்றதுக்காக அந்த பேரை வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
உங்க
அது அந்த பேர்ல நம்ம நினைக்கிற மாதிரி kathu karuppu kalaiன்னா மெண்டல் மாதிரி பண்ணிட்டேன் இப்படி பண்ணுறங்கிறத தாண்டி அந்த பேருக்குள்ளேயே ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அது ஒன்று ரெண்டு அர்த்தம் கிடையாது, ஆயிரம் அர்த்தத்தோட தான் அந்த பேர் வச்சுனேன்.
நீங்களே சொன்னீங்க அந்த மென்டல் மாதிரி பண்றேன் அப்படின்ட்டு. நம்ம மீடியா முன்னாடி தன்னை இப்படிதான் சித்தரிக்கிறோம் அப்படின்றத உங்க மைண்ட் செட்ல கிளியரா இருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க. இன்னொரு விஷயம், இப்போ காத்து கருப்புனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
காத்து கருப்புனா அந்த பேய் பிசாசு அந்த மாதிரி ஊர்ல எல்லாம் சொல்லி வளர்ப்பாங்கல்ல, எந்த பக்கம்
ஆ, எங்கனா போய் இப்போ கேட்டிங்கன்னா காத்து கருப்பு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க?
ஒன்றரை மணி டைம்ல போவாதப்பா காத்து கருப்பு.
பய பயப்படுவாங்க.
ஆமா,
உலகத்துல வந்து ஒரு பயப்படுற விஷயத்த நான் சிரிக்க வைக்கணும்னு நினைச்சேன். இப்போ போய் காத்து கருப்புன்னு சொல்லி பாருங்க, அவனா அப்படின்ட்டு சொல்லும் போதே சிரிப்பாங்க.
சரி சார், சரி.
அந்த பைத்தியக்காரனா அப்படின்ட்டு சிரிப்பாங்க.
நீங்க இந்த ஆரம்பத்துல டிக்டாக் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, ஸோ அந்த கலையை நான் கொஞ்சம் மீட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அது எப்படி உங்களுக்கு அந்த ஈர்ப்பு வந்தது?
அதில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து லைஃபுங்கிறது ஒன்று தாங்க. நம்ம வந்து முன்னேறணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில். ஒரு ஒரு நாலஞ்சு பொசிஷன், ஒரு நாலு அஞ்சு அவ்வளோதான். இதுதான் வாழ்க்கை. நமக்கு தேவையானது நாலஞ்சுன்னா என்ன அது? சாப்பிட்றது, உடை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விஷயம் தான். பிஸ்னஸ் ஒன்று, பிஸ்னஸ் தான் மெயின் அதில் ஒன்று. அப்படிங்கும்போது நம்ம செய்கிற வேலையை வந்து விருப்பப்பட்டு செய்யணும். அது அது தோக்குறோம் ஜெயிக்கிறத தாண்டி நம்ம எந்த வேலை செய்கிறோங்கிறதுல தெளிவாக இருக்கணும். பாருங்க, நான் ஒரு காலத்துலலாம் வந்து திருப்பூர் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தேன், கொத்தனார் வேலை இதெல்லாம். அப்போல்லாம் எனக்கு அது அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. அது அப்போதைக்கு எனக்கு சாப்பாடு போட்டது. நான் எந்த தொழிலையும் வந்து தான் சொல்லலை. நம்ம ஒரு செ ஒரு வேலையை செய்கிறோம்னு வச்சுங்களேன், உலகத்திலே வந்து ஒரு வேலையை செய்கிறோன்னா அந்த வேலையை நேசித்து செய்யணும். அதை வந்து அருவருப்புப்பட்டு செய்யவே கூடாது. ஒரு நாளும் கூட இல்லை, ஒரு மணி நேரம் கூட அந்த வேலையை அருவருப்புப்பட்டு செய்யவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு பொழுது அந்த வேலையால் தான் போகுது.
புரியுதுங்களா? இந்த இடத்துல நான் இப்படி உட்காந்துருக்கலாம், நாளைக்கு வந்து இன்னும் பெரிய ஆள் ஆகலாம். ஆனால் நான் அன்னைக்கு கொத்தனார் வேலை செஞ்சு அன்னைக்கு வந்து எனக்கு அந்த சம்பளம் அன்னைக்கு சோறு போட்டுச்சு. அதனால நான் அதை சொல்லலை. இருந்த பொழுதிலும் நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய லட்சியம், என்னுடைய ஆசைகள். அப்போ வந்து நான் அந்த வேலை பார்க்கும்போது எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு இதாக இருந்துச்சு, நம்ம சினிமாக்குள்ளே போகணும், நம்ம நடிகன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் எனக்கு இருந்தாலும் சரி, நான் பைத்தியக்காரன் மாதிரி தான் பண்ணுறேன்னு தெரியும். எனக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். இப்போ ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் இதுலேயே வந்து ஏகப்பட்ட இப்போயே எனக்கு பாலிடிக்ஸ் நிறையா போயிட்டுருக்கும். என்னை வச்சு மேலே வளரக்கூடாது அப்படிலாம் நிறையா இருக்கும். சரி, அதை என்ன பண்ணுறது, பாலிடிக்ஸ் தானே அப்படின்ட்டு அதையும் நான் தோளில் கை கொடுத்து சரி பரவாயில்ல இருந்துட்டு போய் நான் அழிக்கிறதுக்குன்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு அப்படியே நான் மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறதுலாம் விஷயமே இல்லை. ஜெயிக்கிறோம் வெற்றி தோல்வியை நான் என்றைக்குமே மைண்டில் ஏற்றிக்கவே மாட்டேன். ஜெயிக்கிறோம் தோத்துட்டோம், இந்த படம் ஓடுது ஓடல, இந்த இது வியூஸ் அடிச்சிருச்சு, நம்ம இன்டர்வியூ எடுத்த வியூஸ் ஒன் மில்லியன் போச்சு இல்லை போகல, அதெல்லாம் நான் இது பண்ணவே மாட்டேன். ஏன்னா இப்போ நம்ம வாழ்க்கையில் ஸ்டார்ட் பண்ணுறது சுடுகாட்டில் தான் போய் முடியும். புரியுதுங்களா? நம்ம இன்னைக்கு வந்து பெரிய ஸ்டாராக இருக்கலாம், நாளைக்கு காணா போயிடலாம். அப்போ நாளைக்கு உட்காந்துட்டு அழ முடியுமா? இங்கே ஆரம்பிக்கிறது லைஃப் ஃபுல்லாக நம்ம ஓடிட்டே தான் இருக்க போகிறோம். காலம் ஃபுல்லாக வெற்றி தோல்வி இருக்க தான் செய்ய முடியும். அதனால நம்ம போகிற பாதையை நம்ம விட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதாங்க.
சிரிக்க வைக்கிறது அப்படின்றதுனால மத்த எதிரில் இருக்கிற நபர்களை வந்து குறைச்சு இல்லைன்னா வந்து அவங்கள ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் கேள்விகளால இப்படி அவங்கள ஹர்ட் பண்ணி, ஓகேங்களா, சிம்பிளா சொன்னோம்னா மத்தவங்களை ஹர்ட் பண்ணி கலாச்சி நீங்க வந்து சிரிக்க வைக்கிறதுன்றது எந்த வகையில நியாயமாப்படுது?
அது எந்த வகையில் பார்த்தாலும் நியாயமாக தான் படுது. இதில் என்னங்க இருக்குது, நம்ம கலாய்க்கிறோம்னு வச்சுங்களேன், எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டுன்னு அளவுன்னு ஒன்று இருக்குது.
ம்
அது எல்லா இடத்துலையுமே சரி அளவுங்கிறது இருக்குது. நம்ம அளவு ஃபாலோ பண்ணால் போதும். ஒருத்தவங்களை கலாய்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் உங்களை இன்டர்வியூ எடுக்கிறேன்னா ஒரு லிமிட் இருக்கும், அந்த மீட்டருக்குள்ளே போகணும். நான் இது எத்தனையோ பேர் இன்டர்வியூ எடுத்துருக்கேன், அவங்க பர்சனல் லைஃப் டச் பண்ணுறதுன்னா ஒரு வார்த்தை இப்படி அப்படி உங்கள் ஃபேமிலியில் அப்படின்னு நான் இது பண்ணுறேன்னா, பைல்வான் சாரே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாரையும் பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்க ஃப பர்சனலாக நான் அதை கேள்வி கேட்டிருக்கேன்னா கேட்க சொன்னாங்க, நான் கேட்கல.
இல்ல.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. பர்சனலாக நான் என்றைக்குமே எடுக்க மாட்டேன். நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை தான் வச்சு செய்வேன். உங்களை வச்சு உங்களை டிப்ரெஷன் கொடுப்பேன், ஆயிரம் பிரச்சனை இது பண்ணுவேன், இப்படி இப்படின்னு. அதுவும் ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கும் எனக்கு. அதுக்குன்னு இவர் ப்ரெஷரியாக இவர் வந்து நம்ம விஜேவா உட்காந்து இன்டர்வியூ எடுக்கிறோம், இவர் வந்து டிப்ரெஷன் ஆகலை, இவர் என்ன பண்ணுறது, அசிங்கமாக கெட்ட வார்த்தையில திட்டுருவாங்க, அந்த அளவுக்குலாம் போக மாட்டோம்.
<laughs>
அப்போ அந்த மீட்டருன்னு ஒன்று இருக்கும் எனக்கு, அந்த சென்ஸுக்குள்ளே தான் போவோம்.
ஓ,
அதுவும் ஆப்போசிட்ல உட்காந்துருக்கவங்க யாரு, அவங்கள வந்து எந்த அளவுக்கு போகலாங்கிறத இது பண்ணி தான் போவோம்.
சிறப்பு. எனக்கு என்னன்னா உங்களுக்கு இவ்வளவு பேரை கான்ட்ரவர்ஷியலா பேசி இவ்வளவு பேரை வந்து கலாய்கிற அளவு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அப்படின்றது எனக்கு ஒரு ஒரு கேள்வியா பட்டுச்சு. அது உங்ககிட்டயே கேட்டுடலாமே அப்படின்னு இருக்கு.
அதிகாரம்னு கிடையாதுங்க.
நம்ம இன்னொருத்தவங்களை அடிக்கணும் சண்டை பண்ணணும்னா தான் யார் அதிகாரம் கொடுத்தான்னு கேட்கலாம். கலாய்க்கிறதுக்கு என்னங்க, கலாய்க்கிறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே தான் நீங்கள் கலாய்ச்சிப்பீங்க. அதுக்கு யாராவது அதிகாரம் கொடுத்தீங்கன்னு கேட்க முடியும்?
சரி.
கலாய்க்கிறது ஒரு பெரிய குற்றமே இல்லையே. அதுக்குன்னு போயிட்டு இவனை கலாச்சிட்டான்னு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ ஒரு ச ஒரு ஒரு லிமிட்டுன்னு இருக்குது. எது சரி தப்புங்கிறது வந்து சட்டமும் தீர்மானிக்கும், எல்லாமே இருக்குல்ல. அப்போ அதுக்குள்ளே தான் நம்ம வாழ்கிறோம், அதுக்குள்ளே தான் வாழ்க்கை.
ம் ம்
அந்த இதுலேயே தான் போகிறோம்.
அதிகமா வீடியோஸ்ல வந்து இந்த பெண்களுடனும் ஆன்டிங்களுடனும் நிறைய வீடியோ பாக்குறேன், சரிங்களா? அது வந்து நீங்க
சரி, வேற யாரு கூட பண்ண முடியும்?
கரெக்டு தான் அது.
உல உலகத்துல ஆண் பெண் ரெண்டு பேர் தான்.
ஓகே.
படம் நடிச்சா என்ன பண்ணுவாங்க? ஹீரோ ஹீரோயின் ரெண்டு ஹீரோ இருந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண படம் எடுத்தா ஒத்துப்பீங்களா? இப்போ நீங்க ஒரு ஏதாவது ஒன்று ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்க, ஹீரோயின் இல்லாத எப்படி எடுப்பீங்க? பொண்ணுங்க இல்லாத நீங்க எதாவது பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க?
அப்போ பொண்ணை வந்து நீங்க விளம்பர பொருளா பாக்குறீங்க.
ஃபீல்டில் நீங்க ஆர்கெஸ்ட்ராவில் பா பாட்டு பாட போறீங்க, உங்க ஊர்ல ஆர்கெஸ்ட்ரா நடக்குது, ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் உட்காராத நீங்க ஆர்கெஸ்ட்ரா பார்ப்பீங்களா?
ம்
இல்லை நான் பர்சனலாகவே கேட்குறேன், பார்ப்பீங்களா? நீங்க நாலு ஜென்ஸ் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தா லேடிஸ் வாய்ஸ்ல ஒரு ஜென்ஸ் பாடுறாரு, மூணு ஜென்ஸ் உட்காந்துருக்காங்க, பாப்பீங்களா ஆர்கெஸ்ட்ரா?
நான் பாப்பேன் ப்ரோ. ம் பாப்பேன். அந்த லேடிஸ் வாய்ஸ்ல பேசுறவங்கள இல்ல நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு.
எங்க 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 நடந்திருக்கு? அப்படி நடந்ததை காட்டுங்க. ஒரு பெண்ணில்
அதாவது பெண்கள் இல்லாம இருக்கும், அதாவது நான் பெண்கள் இல்லாம இருக்கணும்னு சொல்லல, அவங்க தேவையில்லை நாங்க பாடுறோம் அப்படின்றது இருக்கு. நீங்க வந்து எப்படி சொல்றீங்கன்னா பெண்கள் இருந்தாதான் அது வியாபாரம் ஆகும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல
ஆஹா அப்படி இல்லைங்க. ஆ வியாபாரம் ஆகும் இல்லை, இன்னைக்கு உள்ள ஃபேக்டை சொல்றேன். நீங்க ஏன் வந்து பெண்கள் இல்லாம அது அதுதானே உண்மை. இப்போ நம்ம ப படமே எடுக்கிறோம்னா படம் எடுக்கிறோம்னா ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வச்சு தானே எடுப்போம். ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் orchestra, cinema field, YouTube, web series, short film இதெல்லாம் பெண்களை அவாய்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். பெண்கள் இல்லாத நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பெண்கள் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
ஆ
ஆனா நீங்க வந்து பெண்களை கான்ட்ரவர்ஷியல் ஆக்குறதே தொடர் தொடர் பணியா இருக்கு.
பெண்களை தாங்க கான்ட்ரவர்சி ஆகணும்.
அது ஒரு லிஸ்ட்.
ஆண்களை கான்ட்ரவர்சி ஆகணும்னா வானவில் ஆயிடுமா இல்லையா? இல்ல ஆண்கள்ட்ட இப்ப ஆண்கள்ட்ட நான் குழஞ்சி லவ் பண்றேன்னு நான் இப்போ உங்க ரெண்டு பேரும் இப்படி இப்போ ஹக் பண்ணி நம்ம வீடியோ பண்ணா நான் உன்னை நேசிக்கிறேன்னா என்ன ஆகும்?
அது ஆமா,
அதுவும் கான்ட்ரவர்சியா தான் ஆகும்.
அதுவும் கான்ட்ரவர்ஷியல் தான் இப்போ இருக்கு, இப்போ ஆயிட்டு இருக்கு இந்த வானவில் அப்படின்ற கண்டென்ட்ல. ஆனா அது வந்து சரியான ஒரு பார்வை கிடையாது அப்படின்றது என்னுடைய நோக்கம்.
ஏங்க நம்ம வந்து தப்பா நடந்துக்கிறோம் நடக்கலைங்கிறது நம்மளுடைய பர்சனல் லைஃப் தான் தீர்மானிக்கும்.
ம்
பர்சனலா ஒருத்தவங்களை வந்து இவங்க லைஃப்னு அதை தேடி பார்க்கும் போது தான் நல்லவன் கெட்டவன் தெரியும். மீடியாவில் நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு கெட்டதும் பண்ணலாம், கெட்ட மாதிரி நடிச்சுட்டு நல்லதும் பண்ணலாம். இல்ல ரெண்டுமே ஈஸியா இருக்குன்ட்டு இதுலயும் பண்ணிட்டு அதுலயும் கெட்டதும் பண்ணலாம்.
அப்படி நான் வந்து ஒரு லிஸ்டே எடுத்திருக்கேன். Trichy sadhana ஆண்டி, இல்ல இல்ல நீங்க யாரா இருக்கலாம் பண்ணிருக்கீங்க.
யார் அந்த மாதிரிதான் பண்றாங்கன்னா
Trichy sadhana ஆண்டி, அப்புறம் ஐஸ்வர்யா வடிவு, திவ்யா கலாச்சியா, அது என்ன என்ன ஊர் அவங்க, இந்த திவ்யான்னு சொல்லிட்டு உங்க கூட ஒருத்தவங்க ஆஹ் அவங்க, அப்புறம் குட்டிமா, குட்டி மியா, குட்டி ஏஞ்சல், vijay ஸ்வேதா, அப்புறம் பிரகா இப்போ கலை வைஃபு, அதுக்கப்புறம் vijay அபிநயா, அப்புறம் தாரா.
திவ்யா கள்ளச்சி
இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் போட்டா கலை வந்து அதிகமா வந்து எடுத்த interviews எல்லாமே வந்து பெண்கள், செலிபிரிட்டியான பெண்களாகவே இருந்துட்டு இருக்கு.
இல்லைங்க. அது பண்ற கண்டென்ட் இப்ப நீங்க சொல்றதுலயே பாத்தீங்கன்னா எல்லாமே வேற வேற இதுல நான் பண்ணிருக்கேன். நீங்க எல்லாத்தையுமே ஒரே லிஸ்ட்ல சொல்றீங்க.
ம்
இப்போ அவங்க வந்து பிரகாங்கிறது வந்து சிஸ்டர், அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட நான் பண்ண கண்டென்ட் வந்து நார்மலான ஒரு இது, அது வேற. இப்போ நான் மற்றவங்கள்ட்ட இப்போ சாதனா ஆண்டி கூட பண்ண வீடியோ அது ஒரு நாங்களா இது பண்ணது ஒரு ஃபன் வீடியோ. எல்லாமே வேற வேற. லைஃப்ல வாழ்க்கையில எல்லாமே தேவை. அந்தந்த கட்டத்துக்கு இது அது தேவைங்கிறது தான்.
தேவைப்படுது அப்படிதான்.
நான் வந்து டபுள் மீனிங் பேசியிருக்கேனே தவிர கெட்ட வார்த்தை பேசியிருக்கேனா?
ஆமா, இல்ல இல்ல அப்ப டபுள் மீனிங் கெட்ட வார்த்தை கிடையாது.
கெட்ட வார்த்தைன்னா இல்லை, கெட்ட வார்த்தைன்னா உங்களுக்கு தெரியுங்களா?
ஓகே, புரியுது.
கெட்ட வார்த்தைன்னா போடா அப்படின்னு சொல்லி திட்டுறது.
அப்படின்னா
அந்த கெட்ட வார்த்தைங்கிறது எங்கெங்க இருக்கும்னு சொல்லுங்க. சும்மா ரோட்ல இப்படி போனா கிராஸ் பண்ணாலே வரும்.
வரும்
அப்படியே திட்டுவாங்க, அடா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னு திட்டிட்டு போவாங்க. அங்க ரோட்ல கூட இருக்கு கெட்ட வார்த்தை. ஆனா கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணல. Double meaning. Double மீனிங்னா ஒரு ஒரு வேர்டுக்கு ரெண்டு அர்த்தம்.
double meaning. ம் ம்
அதுதான் ஒரு வேர்டுக்கு ரெண்டு அர்த்தங்கிறது டபுள் மீனிங். ஆபாச பேச்சு, கெட்ட வார்த்தைங்கிறது வந்து சிங்கிள் மீனிங்.
Single meaning.
கெட்ட வார்த்தை ஆபாசங்கிறது ஊர் சண்டையில கூட நடக்கும், தெரு சண்டையில நடக்கும்.
ம்
அதான் ரோடு கிராஸ் பண்ணா கூட அங்கேயும் இருக்கும். அதுதான் இது. அது நாட்டுல நிறைய இடத்துல இருக்கு. அதை நான் பண்ண மாட்டேன்.
இருக்கு. கலை காதலிச்ச அனுபவம் எதனா இருக்கா?
காதலிச்ச என்னமோ அதெல்லாம் நிறையா எப்படி சொல் அப்படி தாண்டி அதெல்லாம் நிறையா அது காயப்பட்டு நிறைய இது பண்ணி தான் அதெல்லாம் இதாச்சு.
லிஸ்ட் பெருசா போகும் போலயே அப்படி இருக்கு. காதல் தோல்விகளும் உண்டு கலைக்கு. இந்த மாட்டு சாணி இருக்குல்ல, மாட்டு சாணியை வந்து நீங்க ஒரு பிளாக் பண்ணிருப்பீங்க. இன்னைக்கு வந்து எத்தனையோ பேரு எவ்வளோ டிஷ் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த மாட்டு சாணியை தின்றது மக்களை வந்து எதையோ ஒண்ணு பண்ணி திரும்பி பார்க்க வச்சுக்கிட்டே இருக்கிறதுல வந்து கலை தொடர்ச்சியா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? நாளைக்கு இன்னைக்கு நீங்க மாட்டோடைய சாணிய தின்று நீங்க வந்து வீடியோக்கள் போட்டீங்க. இந்த மாதிரி வேற என்னென்னலாம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல நீங்க பண்ணிருக்கீங்க? உங்களோட எக்ஸ்ட்ரீம்னா இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ரீமா பண்ணிருக்கேன் ப்ரோ அப்படின்னா என்ன என்ன சொல்றீங்க?
மாட்டு சாணி அது அது எல்லாமே ஒரு இதுக்காக தாங்க பண்ணோம். என்னன்னா லைஃப்ல வந்து எல்லாருமே வந்து எல்லாமே பண்ண மாட்டாங்கல்ல.
சாப்பிட்டு தான் வரணும்ன்றீங்களா?
சாப்பிட்டு தான் இல்லைங்க, அது எல்லாமே பண்ண மாட்டாங்கல்ல. டிஃப்ரெண்டா யோசிக்கும் போது அது தோணுச்சு.
ஓகே.
அது யாருமே அந்த மாதிரி மாட்டு சாணியெல்லாம் சம யாராவது மாட்டு சாணி எடுத்தா சமைப்பாங்க அப்படின்னு டிஃப்ரெண்டா நம்ம ஒரு இது பண்ணணும்.
ம்
பிறந்தது ஒரு லைஃபு, எல்லா இதுவும் வாழ்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரி அதனால.
டிஃப்ரெண்டா நிறைய பண்ணிருக்கீங்கல்ல.
ஆமா.
பேண்ட்டுக்கு மேல ஜட்டி போடுறது அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஜட்டியை மட்டும் வச்சு ஆஹ் தம்ப்நெயில்ல ஜட்டி காட்டி ஜட்டி விளம்பரம் மாதிரி தம்ப்நெயில் போட்டு ஆனா வீடியோக்குள்ள வேற ஏதோ ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எப்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கிற கலை வந்து எப்படி வாழ்க்கையில என்ன மாதிரி டிஃப்ரெண்டா நீங்க இருந்துட்டு இருக்கீங்க? நிறைய டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரியாத ஒரு டிஃப்ரெண்ட் எதனா இருக்கா? வேற ஏதாவது டிஃப்ரெண்ட் நீங்க யோசிச்சிருப்பீங்களே வரும்போது அதை போகும்போதெல்லாம் இது ஒண்ணு நம்ம பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி டிஃப்ரெண்டான ஐடியா.
டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குன்னா, அதெல்லாம் மைண்டு மாறிடுச்சுங்க ப்ரோ. இப்போ உள்ள இதுக்கு வந்து இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி தான் மூவ் பண்ணணும்.
இப்போ தகுந்த, அதாவது கரண்ட்ல ஏத்துக்கிறது மாதிரி நீங்க அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருக்கீங்க.
ஆமாம், பழசு.
அப்ப நீங்க வந்து
ஆனால் முன்னாடி டிக்டாக்ல இருந்தெல்லாம் ஒரு மாதிரி தான் இருந்தேன். டிக்டாக்லனா எல்லாத்தையும் வந்து கோமாளித்தனமாக பண்ணிட்டு நானே சிரிப்பேன். எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணிட்டு என் வீடியோ பார்த்து நானே சிரிச்சிட்டு இருப்பேன்.
அது ஆன்ட்டியா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், அங்கிளா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், எல்லார்கிட்டயும் அந்த டபுள் மீனிங்கை போட்டு தள்ளுறீங்க. அந்த டபுள் மீனிங் எல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எங்க இருந்து எடுக்கிறீங்க? டபுள் மீனிங் டிக்ஷனரி எதனா வச்சிருக்கீங்களா?
டபுள் மீனிங்கிறது நம்ம நார்மலாக அதாவது அங்கங்கே இருக்கிறது தாங்க எடுக்க முடியும். இப்போது எங்கேனாச்சும் போயிட்டுருக்கோம், அங்கே ஏதாவது ஒரு வேர்டு யாராச்சும் பேசுவாங்க, அதை எடுத்து நம்ம அதை இது பண்ண வேண்டியதுதான். அதுதான் விஷயம்.
இப்போ அங்கங்க நீங்க அதை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க பாக்குற இடத்துலலாம்.
ஆமாம், ஏங்க எல்லாமே நம்ம வந்து எப்படி என்ன பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி பண்ணுறோங்கிறது தான் முக்கியம்.
ஆஹ் இப்போ அதுதான் சூப்பர்.
இப்போது சும்மா சும்மா ஒரு கா போகும்போது சாக்கடையில் ஒரு மாங்காய் கன்று இருக்கும், அதை நம்ம பார்த்துட்டு அந்த பக்கத்தில் வந்து யூரின் விட்டு அந்த பக்கத்தில் அப்படி போனாலும் போனது தான். அதை அப்படியே அழகாக பறித்து அதை எடுத்து போய் வீட்டுக்கு வச்சாலும் வச்சது தான். அது அங்கங்கே இருக்கும், அதை நம்ம செதுக்கிற முறையில தான் இருக்கு. அதுக்குன்னு வந்து எல்லாருக்கும் எல்லாமே இது வருமே, நம்மளும் காதில் கேட்குறமெல்லாம் இது பண்ண முடியாது. அது செதுக்கி எடுத்துட்டு வர்றது தான் விஷயம்.
இப்போ அப்படி செதுக்கி எடுத்துட்டு வந்து தான் உங்களை நீங்க செதுக்கி வச்சிருக்கீங்க. இப்போ ரீசெண்டா வந்து நீங்க நிறைய படங்கள் நடிக்கிறதா கேள்விப்பட்டேன். இப்படி எத்தனை படங்கள் உங்க லிஸ்ட்ல இருக்கு
படங்கள் ஒரு பத்து படங்கள் பண்ணியிருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ இந்த படங்களையும் பண்ணிக்கிட்டு யூடியூப்ல விஜேவும் ரிவ்யூஸும் எடுத்துக்கிட்டு எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? ஷெட்யூல் டைட்டா இருக்கா இல்ல?
இல்லை, அது நிறைய பிரச்சனைகள் நிறைய இது தாங்க போயிட்டு இருக்கு. அதான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன நிறைய பேத்துக்கு பிடிக்காது, பிடிச்சவங்களோட பிடிக்காதவங்க அதிகம்.
ம்
நான் வந்து பிடிக்காதவங்களை வச்சு தான் நான் வளர்ந்தே வந்தேன்.
Super super.
எல்லாம் பிடிச்சவங்கள இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க, எப்படி பண்ணுவீங்க? நம்மளை நம்மளுடைய ஃபேன்ஸ் பேஸ் கொண்டு வந்து நமக்கு டிஜிட்டல் வச்சு நம்மளை பாலாபிஷேகம் பண்ணுற ரேஞ்சுக்கு நம்மளை எல்லாரும் பிடிக்க வச்சு நம்ம நம்ம வளரணும். அப்படி தானே என் மைண்டு வந்து அவங்கள நமக்கு பிடிக்கக்கூடாது. அவன் காலைல எழுந்த உடனே இந்த காத்து கருப்பு அவன் என்ன பண்ணியிருக்கான், எதை சமைச்சிருக்கான்ட்டு ஓப்பன் பண்ணிடணும். அவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், ஆனால் நானும் ஒரு பிரச்சனையாக அவனுக்கு இருக்கணும். அதை நான் மைண்டில் ஏற்றிக்கிட்டேன். பார்ப்பாங்க. நீங்கள் ஒன்று சொ நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் வந்து எவ்வளோ பாசிட்டிவாக வேணாலும் பண்ணுங்களேன், நல்ல விதமாக ஒரு இதாக பண்ணுங்களேன், அது பார்க்க மாட்டாங்க. பார்ப்பாங்க, எப்பயாச்சும் பார்ப்பாங்க. அதான் நெகட்டிவாக கோமாளித்தனமாக பண்ணுறவங்கள மெனக்கிட்டு உட்காந்து அவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் இன்னும் அரை மணி நேரத்தில் லோன் பண்ண கட்டணும், நாலாயிரம் ரூபாய் இருந்தாலும் அந்த கேப்பில் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்துட்டு இருப்போம். இவன் மட்டும் இப்படி நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கான் சரி அப்படின்ட்டு அப்படியே போவான்.
ஸோ அப்படி நெகட்டிவ்ல வந்து அதிகமான ஈர்ப்பு இருக்கு மக்கள் மத்தியில.
இது பண்றான். ஆமாங்க, உலகத்துல யாருங்க வந்து என் என் வீடியோக்கு நெட்டுக்கு டேட்டா போட்டு என்ன ஏன் பாக்குறீங்கன்னு யாரு கேட்பா?
கரெக்ட் தான்.
யூடியூபர்னா என்ன? என் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்னால தாங்க நாங்கள் வளர்ந்து வரோம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான்.
அதிகமா கவர்ச்சி வீடியோ பண்றீங்க.
இது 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 எங்கெங்க இருக்கும்?
இது இது இந்த அடையாளம் எங்கெங்க இருக்கும்?
அங்கங்க இருக்கும்.
ஓட்டு கேட்க போகிறப்போ ரஸ் ஆ ரசிகர்கள் இல்லை வந்து ஒரு பெரிய ஸ்டோர் வச்சுருக்கீங்க, பெரிய ஸ்டோராக இருந்தாலும் பரவாயில்ல, நகை நகை கடை வாங்க.
ஓட்டு ஆ எதனா ஒண்ணு கேக்குறப்போ.
கஸ்டமருங்கிறது யாருங்க? கஸ்டமர்னால தான் நம்ம சாப்பிட்றோம். நம்ம ஒருத்தவங்களா அவங்களால தான் சாப்பிட்றோம். மக்கள் பார்க்குற மக்களால் தான் நான் சோறே சாப்பிட்டேன். ஆனால் அவங்களே நான் என்ன பண்ணேன், என் என் வீடியோக்கு ஏன்டா நெட்டுக்கு டேட்டா போட்டு நீங்கள் பார்க்குறீங்க? அவங்களால தான் நான் சாப்பிட்றேன். எனக்கு யார் காசு கொடுப்பா? அவங்க தான்.
ஆமாங்க.
ஒரு காசு கொடுக்குறவங்களே அப்படி கேட்டு அவங்க பார்க்காத போயிருந்தா அதெல்லாம் கிடையாது. பார்ப்பாங்கன்னு நம்பிக்கை, பார்க்க வைப்பேன். அதுதான் அங்கே விஷயம். அந்த தொழில் மேலே கான்ஃபிடென்ட்டு, அதனால அப்படி பேசணும்.
நிச்சயமா அந்த கான்பிடென்ட் வந்து உங்களுக்கு இருக்கு, நிச்சயமா பாக்குறவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா வந்து நானும் அப்படிதான் அந்த கான்பிடென்டோட தான் பார்த்தேன். ஒரு சில இடத்துல இரிட்டேட் ஆச்சு ப்ரோ, ஒரு லிட்டரலா ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து என்னடா இவரு இப்படி வரவங்க போறவங்க எல்லாம் இப்படி கலாய்ச்சி தள்ளுறாரு அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. ஒரு அளவே இல்லாம கலாய்க்கிறீங்க. இப்போ ஒரு மீட்டர் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, இல்ல எனக்கு தெரிஞ்ச அந்த மீட்டரே இல்ல, நான் பார்த்த வரைக்கும் உங்க உங்க லெவல்ல மீட்டர் இல்ல. இப்படி அளவுக்கு அதிகமா பண்றதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கிறது நீங்க சொல்றீங்க. இப்போ இத்தனையும் சொன்னீங்க, இதெல்லாம் இருக்கு,
காரணம் என்னங்க? காரணம் வந்து வியூஸ் ஆகணும், அது மூலயமா நமக்கு பணம் சம்பாதிக்கணும், அதுதான் காரணம்.
கரெக்ட். இப்போ பணம் கொடுத்தா என்ன வேணா செய்வீங்களா கலை?
பணம் கொடுத்தா நான் என்ன வேணா எப்படி செய்ய முடியும்? இப்போ
இப்போ எனக்கு என்னன்னா இத்தனை பெண்களோட வாழ்க்கையில வந்து கலை விளையாடிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில வார்த்தைகள் வருது. அதாவது எப்படி சொல்றது, வீடியோலே ஓகேங்களா. இப்போ அது பாக்குறவங்க அவங்களும் செலிபிரிட்டி தான் வச்சுக்கோங்களேன், அவங்க எதிரில் உட்காந்து உங்ககிட்ட பேசுறவங்களும் இத்தனை பேர் கூட நீங்க பழகிட்டு அப்போ உங்களை பாக்குற பெண்கள் எல்லாம் அதே பார்வையில பாத்துருக்காங்களா? பாக்குறது உண்டா? ஐயோ இவனா அப்படி அந்த ஜர்க்கோட.
அதெல்லாம் பார்ப்பாங்க பார்ப்பாங்க.
ஆஹ்
நெகட்டிவ் நீங்க நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, நெகட்டிவ் நெகட்டிவ் நீங்க நெகட்டிவா பண்ணீங்கன்னு கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் ரெண்டு எல்லாத்துக்கும் நான் பண்ற மாதிரியான வீடியோ எல்லா மைண்ட்லயும் இருக்கும்ல.
ம்
இப்போ நீங்க வேணா கேமரா பார்த்து நீங்க தைரியமா சொல்லுங்க பார்ப்போம், என் வீடியோ பார்க்குறவனை திட்டுங்க பார்ப்போம், kathu karuppu kalai வீடியோ பார்க்குறவங்களாம் அப்படின்னு சொல்லி அசிங்கமா திட்டுங்க.
அது எப்படி ப்ரோ நான் திட்ட முடியும்?
பார்க்குறாங்கல்ல, ஒன் மில்லியன் பார்க்குறாங்கல்ல, ஐம்பதாயிரம் ஒரு அஞ்சு லட்சம் பார்க்குறாங்கல்ல, ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறாங்கல்ல.
ஆஹ் பாத்துட்டு தான் இருக்காங்க. ஆமா,
அப்போ வந்து ஒரு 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 எப்படி சொல்றதுன்னா, நான் பண்ற வீடியோ நீங்க பசங்க நாலு அஞ்சு பசங்க உங்க கூட்டாளி இருக்காங்கல்ல, அவங்களாம் நீங்களாம் சேர்ந்து பேசுறதை விட நான் பேசிட்டேன், உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
அதை விட நாங்க உங்களை வச்சு நிறைய பேசியிருக்கோம், அதுவும் உண்டு நிச்சயமா.
ஆ இருக்கும். நான் நான் வந்து அந்த அந்த இடத்த அப்ப பண்ணேன். நான் வந்து அதுக்குன்னு அப்படியே இருந்துட மாட்டேன், புரியுதுங்களா? மாமன்னன் படத்துல இருக்கும்ல, அப்போ வடிவேல் சார் உட்காருவாரா மாட்டாராங்கிற மாதிரி எனக்குன்னு ஒரு இது இருக்கும். நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுவேன். எனக்குன்னு இப்போ வந்து எனக்கு மரியாதை வேணும். இப்போ வந்து ஹாய் கலை எப்படா இருக்கெல்லாம் கேட்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, இங்கே வாடா நான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிம்பாங்க. அவங்க என்ன தேடி வர மாட்டாங்க. ஆனால் எனக்கு காசு போன யூடியூப்ல வந்தாலும் வரும், என்னை இப்போ பிடிச்சவங்க இருப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. ஆனால் மரியாதை ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மாமன்னன் படத்தில் கூட வடிவேல் சார் உட்காந்ததுக்கு காரணம் எனக்கு வந்து ஒரு கோடிக்கு ரெண்டு கோடி அவங்க தரல அப்படிங்கிறதுனால கிடையாது, மரியாதை தரலங்கிறதுனால தான் அவ்வளோ பெரிய பூகம்பம் வெடிச்சது. மரியாதை அப்போ இங்கே யாருமே எனக்கு மரியாதையும் தர மாட்டாங்க.
இப்படி
அதுக்காக நான் இது பண்ணுவேன். நான் இப்படி தான்.
ம் உங்களோட மரியாதைக்காக நீங்க வேணும், தேவைப்படுது.
எனக்கு இப்போ எனக்கு மரியாதை வேணும், எனக்கு அப்போ வேணாம். ஆமாம்,
அது எங்க வைக்குதுன்னு கேட்டு வந்தீங்களா? அது எப்படி வரும்?
ம் எனக்கு மரியாதை கொடுக்குறவங்களும் நான் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவேன். நான் என்ன சண்டையா போட போறேன், ஏய் வாடா எனக்கு மரியாதையா கொடுக்கல அப்படின்ட்டு நான் நான் என்ன மரியாதை கட்டத்தனமா நடந்து, மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுத்தா போக போறேன், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிட்டு போக போறேன். எல்லாம் சிரிச்சு ஸ்மைல் பண்ணிட்டு வந்துட போறேன், அவ்வளோதான்.
நிச்சயமா இப்படி இருக்க உங்களுக்கு எப்படி மரியாதை வரும் அப்படின்றது இருக்குல்ல. நீ மட்டும் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தியா, நான் எதுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது இருக்குல்ல.
இன்னும் இப்போ
கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்ன்றதெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் தானே சொல்லி வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
நான் வந்து
நீங்களும் வந்து யாரையுமே மதிக்கிறது இல்ல. வந்து உட்கார ஒரு பவ்யமா உட்காருறீங்க வீடியோல. அது அது போற காலகட்டம், அந்த வீடியோ போக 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 உங்களுடைய நடை, உடை, பாவனங்கள், பேச்சு எல்லாமே மாறுதுல்ல.
அப்படி இல்லைங்க, நான் வந்து மரியாதை கொடுத்ததும் கொடுக்காததும் அவங்கள, அதை அவங்க தான் கேட்கணும், நீங்க கேட்கக்கூடாதுல்ல. உங்
ஆஹ் அது எப்படி இப்போ அதேதான். இப்போ அவங்க வீடியோ பண்ணாங்க, அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்க இல்லையா? ஒரு பொதுமக்களா ஒரு ஆடியன்ஸ்ல இருந்து கேட்கும் போது அது எப்படி நீங்க கேட்கலாம் அப்படின்ற கேட்கிற உரிமை இன்னைக்கு இருக்கு எல்லாருக்குமே. கேட்டு கேட்டு தானே வளர்ந்துட்டு இருக்கோம்.
அதை நான் அவங்கள்ட்டே பர்மிஷன் வாங்கி கேட்டேன்னு சொன்னா நீங்க என்ன மூடிட்டு போயிடுவீங்களா?
அப்படி ஆஹ் என்னால மூடிட்டு போக முடியாது. ஏன்னா நான் எல்லாத்தையும் மூடிட்டு தான் உட்காந்து இருக்கேன். நான் மூடிட்டு போயிட்டா அப்புறம் யாரு எங்க வீட்டு உங்களை vijay பண்ணுவா அப்படின்னு.
இல்லைங்க, அது அவங்களுக்கும் ஒருத்தவங்கள இது பண்றேன்னா அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கல்ல, எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குல்ல.
ஆமா ஆஹ் அதுதான் கேட்க வந்தேன் அடுத்தது. இப்போ இவ்வளவு பேரை கலாய்க்கிறீங்கல்ல, இப்போ இவ்வளவு பேர் கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கலாய்ச்சினே இருக்கீங்க.
ம்
அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம கலாய்ச்சி எதனா உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கா? இப்போ நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு தான் பேசுவீங்க நிச்சயமா. ஏன்னா வந்து யாருமே அப்படி இன்னைக்கு ஷக்கீலா மேடம்ல இருந்து எவ்வளவு பேர் கூட நீங்க பேசிட்டு இருக்கீங்க வீடியோஸ் எல்லாம். அப்படிலாம் ஒருத்தவங்களை வந்து இன்னைக்கு மீடியால அவ்வளவு அசால்ட்டா பேச முடியாது. உரிமையோடைய தான் இந்த மீடியா சுத்திட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படி எதனா ஒண்ணு பேசி உங்களுக்கு பிரச்சனை வந்த சம்பவம் என்ன இருக்கா? பா இந்த சம்பவத்தை நான் மறக்கவே மாட்டேன், இப்படி நான் பேசிட்டேன் என்ன லாக் பண்ணிட்டாங்க அப்படின்றது.
பிரச்சனைகள்லாம் அதிகமா வந்தது இல்லைங்க. அது பிரச்சனை வர்றதை வந்து நம்ம ஃபேஸ் பண்றதுதான் நம்ம லைஃப். பிரச்சனைங்கிறது ஆமா வரும், நிறைய பிரச்சனைகள் வரும்.
அப்போ ஃபேஸ்கல் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய.
ஆனா வந்து ஃபோன் கால்லேயே ஒரு சில இதெல்லாம் வரும். ஃபோன் அடிச்சு அவங்க என்ன ஃபோன் அடிச்சு கலாச்சாரம் திட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா திட்டினா கூட நான் டைம் பார்ப்பேன். ஏன்னா வாழ்க்கையில டைமிங் ரொம்ப முக்கியம். திட்டினாக்க ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட்ல கட் பண்ணிடுவேன். ஏய் நீங்களாம் கோமாளிடா அப்படின்னு சொல்லி திட்டினாங்கன்னா டக்குன்னு கட் பண்ணிடுவேன். க கலாச்சாரம் கட் பண்ணிடுவேன். ஆனால் ஃபேன்ஸ்ன்னு சொல்லி பேசினா என்னால் கட் பண்ண முடியாது, கடுப்பாகும். அதே ஒரு அதே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்புறம் திட்டுவான். அப்போ அந்த ஃபேன்ஸ் அப்போ எல்லா இதுலேயுமே இதாக இருக்கு, புரியுதுங்களா? ஆனால் வந்து ஃபோன் கால் பேசுகிறவன் அவனும் வந்து நேரில் வந்து பேச மாட்டான். நான் அப்பப்போ சொல்லுவேன், நேரில் வந்து பேசுகிறா, ஃபோனில் பே பேச ஃபோனில் ஆயிரம் பேசுகிறான், நேரில் வந்து பேசுகிறான்.
பேச மாட்டேன்.
அவனும் வந்து இது பண்ண மாட்டான். அதுக்குன்னு நேரில் வந்து பேசுனா நேரில் இது பண்ணுறான், நாலு பசங்க அஞ்சு பசங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னா நம்மளாம் அதுக்குன்னு காலில் விழுந்து அதில் உயிர் வாழ்கிற அப்படிலாம் போ போகக்கூடாது. வாழ்க்கைங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு தடவை தான். வாழ்ந்தாலும் செத்தாலும் ச உயிருங்கிறது என்னைக்கு வேணா போகும்.
ஒரு முப்பத்தி நாலு வயசு இருக்குமா ப்ரோ உங்களுக்கு? முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு இருபது முப்பது கிட்ட.
இருபத்தொம்போது அன்
அதுக்குள்ள வாழ்க்கையை பத்தி பேசுற அளவுக்கு நீங்க என்ன சாதிச்சிட்டீங்கன்றது.
நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தா அன்புன்னா அன்பு, வம்புன்னா வம்பு.
ஓ ஓ
அவ அடிச்சா நான் என்ன வாங்கிட்டா இருக்க போறேன், நீ அடிச்சா நீ நாலு பேர் சேர்ந்து அடிச்சு, நாலு பேர் தான், ஒத்தைக்கு ஒத்தெல்லாம் யாரும் வர மாட்டான்.
ம்
அருவாங்கிறது எல்லாரும் பிடிச்சி வெட்டலாம்ல. அப்புறம் என்ன என்ன நீ பெரிய ஆளு, என்ன நான் என்னங்க இது பண்ணிட்டேனா? பார்ப்போம், ஒரு நாள் தானே, செத்தா செத்துட்டு போறேன், செத்தா செத்துட்டு போறேன், மயிரா போச்சு வா.
உங்ககிட்ட பேசும்போது ஒரு விஜயகாந்த் தோரணை இருந்துகிட்டே இருக்கு ப்ரோ, அது எப்படி அது?
நான் ஒன்று சொல்லட்டுங்களா, மீடியாவுக்கு இருக்காதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட என் மேலே இது இருக்குது தெரியுங்களா? எத்தனை பிரச்சனை என் மேலே இருக்குது தெரியுங்களா? நாலு டிக்டாக்கு முன்னாடி எத்தனை பிரச்சனை, எத்தனை ஸ்டேஷனில் என் பேர் பேர் இருக்குது தெரியுங்களா?
ரவுடிசத்துல நீங்க கொஞ்சம் அப்படின்றீங்களா?
எவ்வளோ சண்டை போயிருக்கேன் தெரியுமா?
என்ன மாதிரி எல்லாம் சண்டை சண்டை அப்போ சண்டைனா போடுவீங்க எங்க வேணாலும்.
அதாவது
ரவுடிசம் அதையும் கேள்விப்பட்டேன், கபடி விளையாடுவீங்க,
சண்டைலாம் போடுறேன், கபடி பிளேயருங்க நான். என் உடம்புல எத்தனை தழும்பு இருக்குது தெரியுமா?
அவ்வளவு அடி வாங்கியிருக்கீங்க, அடிச்சும் இருக்கீங்க.
பிளேயருனாலே வந்து எல்லாமே இருக்கும்.
பிளேயர்னா போர்டு ஆடுன்ற மாதிரி பிளேயர்னா கபடி ஆடணும்.
தழும்புங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குங்க. இப்போ அஜ் இப்போ அஜித் சாருக்கு மட்டும்தான், அஜித் சாருக்கும் தான் உடம்பு ஃபுல்லாக இது இருக்குது. அவர் ரேசர்னா இருக்க தானே செய்யும். ஒருத்தங்க நார்மலாக நான் உட்காந்துருக்கேன், நான் சும்மாவே உட்காந்துருப்பேன் வீட்டில் அப்படிங்கிறத தாண்டி கபடி பிளேயர்னா எப்படி உடம்புல அடிபடாத தழும்பு இல்லாத எப்படி இருக்கும்?
தழும்புகள் அதிகமா இருக்கு, விளையாடி இருக்கீங்க, சண்டை போட்டிருக்கீங்க, ரவுடிசம் ஒரு பக்கம், ஊர் ஊர் சைட்ல ரவுடிசம் பசங்களோட சேர்ந்து.
இருக்கும் அவங்க. அப்படிலாம் இல்லைங்க. ரவுடிசம் நம்ம வந்து ஒருத்தவங்க கொலை பண்ணுறது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஒன்று கொல்ல போகிறேன் இதுக்காகலாம் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை தான். சந்தர்ப்ப சூழ்நிலை யார் வேணால் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம்.